வணக்கம். tindivanam விழுப்புரம் மாவட்டத்தில் handinhand நிறுவனமும் பெல்ஸ்டார் நிறுவனமும் இணைந்து பெண் தொழில் முனைவோர்களுக்கான ஒரு விருது வழங்கும் விழா. இதில் குறிப்பாக ஒரு கிராம முன்னேற்ற திட்டம், வில்லேஜ் அப்லிஃப்ட்மெண்ட் ப்ரோக்ராம், handinhand நிறுவனத்தினுடைய அந்த விஇபி டீமும் பெல்ஸ்டார் நிறுவனமும் இணைந்து நடத்தின ஒரு முதல் நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். பெண் தொழில் முனைவோர்களுக்கு விருது வழங்கும் விழா வந்து நாங்கள் அதில் ஏற்பாடு செய்திருந்தோம். இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த நிகழ்வு tindivanam த்தில் நடந்தது. ஏறக்குறைய ஒரு நூற்றி நாற்பது பெண் தொழில் முனைவோர்கள் வேறு வேறு பிளாக்ல இருந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டாங்க. அதில் ஒரு பத்து பேருக்கு சிறப்பு பரிசு, சிறந்த பெண் தொழில் முனைவோர்கள் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்படின்ற அந்த ஒரு விருதை வந்து நாங்கள் இதில் வந்து கொடுத்தோம். இந்த விழாவில் வந்து கலந்து கொண்ட பெண்கள் இவங்களுமே ரொம்ப உண்மையிலேயே ஒரு வீட்டில் வந்து பெண்கள் பல வேலைகளுக்கு மத்தியில் அவங்களுடைய தொழிலை எடுத்து செஞ்சிட்ருக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, நூறு பெண்கள் தொழில் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அது என்ன வகையான தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு எழுபது பெண்கள் அந்த தொழிலை தொடர்ந்து நடத்த முடியாமல் கீழே விழுந்துடுறாங்க. குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை பலதரப்பட்ட காரணங்களாக இருக்கலாம். இந்த விழாவினுடைய ஒரு நோக்கம் வந்து என்னென்னா, இந்த மாதிரியான பெண்கள் அவங்க தொழிலை வந்து தொடர்ந்து செய்வதற்கு ஊக்கப்படுத்தணும். பெண்கள் வந்து அவங்களுடைய பல வேலைகளுக்கு மத்தியில், மறுபடியும் சொல்கிறேன், ஆண் தொழில் முனைவோர்களுக்கும் பெண் தொழில் முனைவோர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஆண் தொழில் முனைவோர் அவங்களுக்கு தொழில் மட்டும்தான் வேலையாக இருக்குது, வீட்டு வேலைகளை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொறுப்புகள் வந்து இல்லை. ஆனால் ஒரு பெண் தொழில் முனைவோர் வீட்டினுடைய எல்லா பொறுப்புகளையுமே, அது வந்து கணவனை கவனிக்கிறதா இருக்கலாம், வீட்டினுடைய மற்ற உறுப்பினர்களை கவனிக்கிறதா இருக்கலாம், அவங்களுடைய குழந்தைகளை கவனிக்கிறதா இருக்கலாம், இந்த பொறுப்புகளையும் எடுத்துக்கொண்டு தொழிலையும் அவங்க கூடுதலாக பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஊக்கம் வந்து எப்பவுமே ரொம்ப முக்கியமானது. அவங்கள உற்சாகப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அந்த ஊக்கமும் உற்சாகமும் அவங்களுக்கு தொடர்ந்து இருந்தால் தான் அவங்க தொழிலில் தொடர்ந்து செயல்பட முடியும். இல்லைன்னா தொழிலில் ஏதாவது ஒரு சின்ன தோல்வி, தொழில்னாலே சவால் தான், தொழிலில் ஏதாவது சவால் ஏற்படும் பொழுது அவங்களுக்கு அந்த ஊக்கம் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அவங்க தொழிலை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை. ஸோ இப்போ நாங்கள் இந்த tindivanam த்தில் நாங்கள் நடத்தின இந்த விருது வழங்கும் விழா அவங்கள ஊக்கப்படுத்தும் விதமாக நாங்கள் வந்து இது பண்ணோம். இதுலேயும் பத்து பேருக்கு அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு ஸ்டாம்ப் வந்து நாங்கள் வெளியிட்டோம். உண்மையிலேயே அதை வந்து மேடையில் அறிவிக்கும் பொழுதே அந்த கைத்தட்டல் வந்து உண்மையிலேயே அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா அது ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். நாட்டு தலைவர்களுடைய ஃபோட்டோ தான் அந்த ஸ்டாம்பில் வரும் அப்படின்னு பார்த்தா எங்களுடைய ஃபோட்டோவுமே வந்திருக்கே, அது வந்து எங்களுக்கு உண்மையிலே ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய, நாங்கள் ஒரு எதிர்பார்க்காத ஒரு ஒரு பரிசு எங்களுக்கு வந்து கிடைச்சது அப்படின்னு தான் சொன்னாங்க. நாங்கள் பணம், சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுத்தோம், ஆனால் இந்த ஸ்டாம்ப் போட்டிருக்கிற விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு அவங்கள ஒரு வேறு லெவலுக்கு அவங்கள வந்து ஒரு உற்சாகப்படுத்தின விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு அருமையான விழாவில் வந்து யார் யாரெல்லாம் கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, TANUVAS assistant professor mister Thirumavalavan விழுப்புரத்தில் இருந்தும், வெங்கடேசன் அவங்க வந்து assistant director horticulture Marakkanam block, mister Saravanan assistant director agriculture அவங்க வந்து மரக்காணம் அண்ட் tindivanam பிளாக்கு, அன்புமணி இவங்க வந்து கேவிகே உடைய programme coordinator head K V K. So இவங்க வந்து இந்த இவங்க எல்லாருமே இந்த விழாவில் கலந்து கொண்டு அவங்க அவங்களுடைய துறை சார்ந்த திட்டங்களை வந்து handinhand and Belstar தொழில் முனைவோர்களுக்கு ரொம்ப அருமையாகவே அவங்க வந்து அதை எடுத்துரைச்சாங்க. அது வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான விவரங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரேர். ஒரு திட்டம் சார்ந்த விஷயங்களை போய் கிடைக்க அவங்க கேட்கணும் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும், அவங்கள போய் காத்திருக்கணும், அது அவ்வளோ விஷயங்களும் கிடைக்குமான்றது நம்மளால் சொல்ல முடியாது. பட் இந்த விழாவில் வந்து இந்த மாதிரியான நபர்கள், அரசு துறை அதிகாரிகள் வந்து பெண் தொழில் முனைவோர்களுக்கு அவங்களுடைய துறை சார்ந்த திட்டங்களை வந்து எடுத்துரைத்தது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த tindivanam விழாவில் மிக முக்கியமான இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருமதி மீனாட்சி கூடுதல் துணை நீதிபதி tindivanam, திருமதி சௌந்தர்யா முதல்வர் மாவட்ட முன்சிப் tindivanam, இவங்க இரண்டு பேருமே ஒரு முதன்மை விருந்தினர்களாக கலந்து கொண்டு பெண் தொழில் முனைவோர்களுக்கு விருதினை வந்து கொடுத்தாங்க. இது வந்து அகைன் ஒரு ஜட்ஜஸ், ரெண்டு ஜட்ஜஸ், பெண் ஜட்ஜஸ் வந்து பெண் நீதிபதிகள் வந்து இது மாதிரி பெண் தொழில் முனைவோர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கிறது அப்படின்றது ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நிறைய இடங்கள்ல இது நடக்காது. ஒரு பெண் நீதிபதியை பெண் தொழில் முனைவோருடைய விருதுகளை வழங்கும் பொழுது, அதுலேயும் குறிப்பாக அவங்க சௌந்தர்யா வந்து பேசும் பொழுது பெண்கள் சந்திக்கக்கூடிய சவால்களுக்கு எப்படி வந்து இவங்க உதவி பண்ண முடியும், ஒரு நீதிபதியாக இருந்து எப்படி அவங்க உதவி பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த அவங்க வந்து ரொம்ப அருமையாக பேசினாங்க. அவங்க மீனாட்சி அவங்களுமே பெண்களுக்கு ஊக்கப்படுத்து ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா அவங்க வந்து இந்த விழாவில் வந்து அருமையாக வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இது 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 வந்து அகைன் இதில் நாங்கள் வந்து சொல்லக்கூடியதாக இருந்தால் பெண் தொழில் முனைவோர்களை ஊக்கப்படுத்துறது வந்து கண்டிப்பாக எல்லா பகுதியிலையுமே, அது வந்து அந்த அவங்களுடைய கணவர்களாக இருக்கலாம், அவங்க வீட்டில் உள்ள அவங்களுடைய வயது வந்த பசங்களாக இருக்கலாம், ஆர் அவங்க வீட்டில் உள்ள மாமியார் ஆர் மற்ற நபர்களாக இருக்கலாம். பெண் தொழில் முனைவோர் அவங்களுடைய பல வேலைகளை பார்த்துட்டு ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய இன்னொரு வேலையும் பார்க்கும் பொழுது அவர்களை ஊக்கப்படுத்துவது ஒரு சமுதாய கடமையாக நம்ம வந்து செய்யணும். அதில் வந்து handinhand அண்ட் பெல்ஸ்டார் நிறுவனம் வந்து இணைந்து ரொம்ப சிறப்பாக இந்த விஷயத்தை வந்து அன்னைக்கு வந்து செஞ்சுருந்தாங்க. பெல்ஸ்டார் நிறுவனத்தினுடைய ஜோனல் ஹெட் மிஸ்டர் கமல்நாதன் அந்த ப்ரோக்ராமில் வந்து கலந்து கொண்டாங்க. இந்த விழா வந்து கண்டிப்பாக அவங்களுடைய மனநிலையில் சில மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம், அவங்க குடும்பத்தில் கண்டிப்பான ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். இது போன்ற விழா நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய இந்த நிகழ்வை நீங்கள் மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடியது எங்களை உற்சாகப்படுத்தும் அப்படின்னு நான் நம்புகிறோம். வாழ்த்துக்கள். மீண்டும் இதே மாதிரியான இன்னொரு விழாவில் நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ, இந்த ஃபோட்டோ பார்த்து நீங்கள் உற்சாகம் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதே மாதிரியான நிகழ்வு மற்ற மாவட்டங்கள்லேயும் நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். ஆனால் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் வந்து பாராட்டணுன்னா தொழில் முனைவோர்களுக்கு உங்களுடைய வாழ்த்து செய்தியை இந்த இதில் கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து போடுங்க. இதை பல பேருக்கு இந்த செய்தியை நீங்கள் கொண்டு போங்க, இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள், இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த செய்தி வந்து பெண் தொழில் முனைவோர்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது பல மாவட்டங்களில் உள்ள பல பெண் தொழில் முனைவோர்கள், இது சில பகுதிகளில் நகர்ப்புற பகுதியும் சில பகுதிகளில் கிராமப்புற பகுதியும் சார்ந்த பெண் தொழில் முனைவோர்களுக்கு நாங்கள் ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக நாங்கள் வந்து இதை பார்த்துட்ருக்குறோம். இது வந்து எங்களுடைய டாக்டர் கல்பனா சங்கர் மேடத்துடைய ஒரு ஆலோசனை. பெண் தொழில் முனைவோர்களை உற்சாகப்படுத்தணும். அவங்க பல சவால்களுக்கு, ஒரு ஆண் தொழில் முனைவோர்களுக்கும் பெண் தொழில் முனைவோர்களுக்கும் வித்தியாசம் பார்த்தா, ஆண் தொழில் முனைவோர் அந்த தொழிலை மட்டுமே பார்க்க வேண்டிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆனால் ஒரு பெண் தொழில் முனைவோர் வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் பார்த்து கொண்டு இந்த தொழிலையும் அவங்க சாதிக்கணும்னா அவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா ஒரு எனர்ஜி தேவைப்படுது, அவங்களுக்கு கூடுதலான ஒரு ஊக்கம் தேவைப்படுது. அது இந்த மாதிரியான விழாக்களில் அவங்களுடைய சில சவால்களை அவங்க தாண்டி வருவதற்கும் அவங்களுடைய சங்கடங்களை தாண்டி வருவதற்கும் இந்த விழா உறுதுணையாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். வாழ்த்துக்கள். எல்லாருமே நம்ம வந்து சேர்ந்து பெண் தொழில் முனைவோர்களை ஒரு புதிய உயரத்திற்கு கொண்டு செல்வோம். Thank you.